அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன் வணக்கம். இன்று என் சிதறல் வாங்குவோம் நாலடி. சான்றோர் பெருமக்களே, நாலடியாரில் இன்றும் நட்பிற் பிழை பொறுத்தல் என்றும் தலைப்பில் என்னும் தலைப்பில் ஒரு நல்ல பாடல் இருக்கிறது. இறப்பவே தீய செய்யினும் தம் நட்டார் பொறுத்தல் தகுவது ஒன்று அன்றோ, நிறக்கோங்கு உருவ வண்டு ஆர்க்கும் உயர்வரை நாட ஒருவர் பொறை இருவர் நட்பு. நாலடியார். ஆக நாம் எப்படி நட்பு செய்ய வேண்டும்? நண்பருடைய பிழையை நாம் பொறுத்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அந்த நட்பு நீடிக்கும் என்றுதான் இந்த பாடல் நமக்கு மிக அழகாக சொல்லுகிறது. நல்ல நிறங்கள் பொருந்திய கோங்க மலர்களில் அழகிய வண்டுகள் ஆரவாரம் செய்கின்ற உயர்ந்த மலைநாடனே, தம் நண்பர்கள் மிகுந்த தீங்குகளையே செய்தாலும் அவற்றை பொறுத்து கொள்ளுதல் சிறந்த நன்மையாகும் அல்லவா? நன்மையாகும் அல்லவா? ஒருவர் பொறுமை, ஒருவர் காட்டும் பொறுமை இருவர் நட்பு நீடிக்க இடமாகிறது. ஒருத்தன் பொறுமையாக இருந்தான்னா அந்த நட்பு நீடிக்கும். ஆக நண்பர்கள் பிழை செய்தால், தவறு செய்தால் அதை நாம் பொறுத்து கொள்ள வேண்டும், பொறுத்து கொள்ள வேண்டும். நண்பர்கள் பிழையை பொறுத்தால், பொறுத்தல் என்ன, நமக்கு அந்த நட்பை நீடிக்கச் செய்யும். ஆக நட்பு நீடிக்க வேண்டுமென்றால், நட்பு நிலைக்க வேண்டுமென்றால் நாம் நண்பர்கள் செய்கின்ற பிழையை பொறுத்து கொள்ள வேண்டும். சான்றோர் பெருமக்களே, அப்படி நண்பர்கள் செய்கின்ற பிழையை பொறுத்து கொள்வோமா? நன்றி, வணக்கம்.